சாணார்பட்டியில் கிராவல் மண் கொள்ளை. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் சாணார்பட்டியில் இருந்து கோணப்பட்டி செல்லும் சாலையில் அரண்மனை குளம் சுமார் 20 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த குளத்திற்கு நீர்வரத்து பாதையை முற்றிலும் ஆக்கிரமிப்பு செய்ததால் நீர்வரத்து இல்லாமல் வறண்டு போய் உள்ளது. சிறுமலையில் மழை பெய்தால் இந்த குளத்திற்கு நேரடியாக நீர் வந்து சேரும். ஆனால் ஆக்கிரமிப்பு காரணமாக கடந்த 20 வருடங்களாகவே இந்த குளத்திற்கு நீர்வரத்து இல்லாமல் வறண்டு போய்விட்டது. இதனை காரணமாக வைத்து மண் கிராவல் கொள்ளையர்கள் சாதகமாக்கிக் கொண்டு வரைமுறை இல்லாமல் அரசுக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்தும் வகையில் அரசு அனுமதி என்றால் என்ன என்று கேட்கும் அளவிற்கு கிராவல் மண் கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு கடத்தப்படும் கிராவல் செயற்கை மணல் தயாரிக்கும் ஆலைகளுக்கு கடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அரசு முறையாக கையாண்டு அரசுக்கு வருவாய் கிடைக்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
இதே மாதிரி அங்கிட்டு 3 நாள் முடிஞ்சிச்சுங்க.
கிட்டத்தட்ட 200 லோடு ஓடிருக்கு போல இருக்கு.
அதுக்கப்புறம் 200 லோடா 50,000 லோடு ஓட்டிருக்காங்க இது வரைக்கும். இங்க பாருங்க,
ஃபுல் அண்ட் ஃபுல்லா இப்படி சுரண்டி சுரண்டி எடுத்து இன்னும் கொஞ்சம் தள்ளினாங்கன்னா ரோடே சாஞ்சிரும் போல இருக்கே. ஹைவே
வர சொல்லுங்க.
வண்டி அவங்களுக்கு தானே,
வண்டி நம்ம வண்டிக்கா?
சீட்டுக்காரங்க
சீட்டுக்காரங்க வண்டி
விலைக்கு தண்ணி வாங்கிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொருத்தங்களும்.
சரிங்க சார்.
விலைக்கு தண்ணி வாங்கிட்டு இருக்காங்களா சாணார்பட்டியில? இப்பேற்பட்ட குளம் இருக்கையில நாங்க விலைக்கு வாங்கி மக்கள் பிளான் பண்ணா அவங்க என்னத்துக்கு ஜனநாயகம் வேணும் நமக்கு?
20 வருஷம் இருக்கு.
அது தெரியும், இங்க உள்ள வந்தா தானே நமக்கு
ஆல்டர்னேட்டிவ்
கேமராவை எடுத்து பார்த்துட்டு தான் வேலை முடிக்கணும் நம்ம.
பிளான்ட்டுக்கு தானே போகுது.
இங்க பாருங்க, இது வந்து வந்து பிளான்ட்டுக்கு போகுதா?
இங்க மட்டும் இல்ல,
என்ன பிளான்ட்னா அது வந்து மணல் தயார் பண்ணி இது விற்கிறதா? எம்சாண்ட் எம்சாண்ட் விஜய் அண்ணன் பிளான்ட் வச்சிருக்காரா?
விஜயண்ணன் பிளான்ட்டுக்கு தான் போகுது. ஆமா, அப்புறம் அந்த பாரப்பட்டிட்டு இருக்குல்ல.
ஆமாம், பாறைப்பட்டியில விஜய் அண்ணன் வந்து பிளான்ட் வச்சிருக்காரா? எம்சாண்ட் பி சாண்டு அதை ஓட்டுறதுக்கு இந்த மண்ணை எடுத்துகிட்டு போய் சுத்தம் பண்ணி எம்சாண்ட் பி சாண்டு விற்கிறதுக்கு விஜய் பெர்மிட்டோட நடந்துக்கிட்டு இருக்கு இந்த குளத்துல.
தானே.
ஒரு வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கா?
15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த பள்ளங்க இப்ப இன்னைக்கு தேர்த்து எடுத்த பள்ளம்லாம் இவ்வளவு மண்ணாலே எங்கிட்ட கொண்டு கொட்டுவாங்க நமக்கு.
இல்லை, இப்போதைக்கு எம்சாண்டுக்கு போய்க்கிட்டு இருக்குது.
இல்லம்மா, இதுல இருந்து இது மட்டும் எவ்வளவு பள்ளமா?
இல்லக்கா,
இபி லைன் போகுதே, பொதுமக்களுக்கு இபி போயிட்டு இருக்குது. அந்த லைனை கூட விடாம எடுத்திருக்கீங்க.
அந்த பக்கம் அதை எடுக்க வேணாம்ட்டாங்கக்கா. இல்ல அங்கிட்ட யாரும் எடுக்க மாட்டாங்க.
ஆனால் இப்போதைக்கு விஜயம் பிளான்ட்டுக்கு போகுது.
இன்னும் கொஞ்சம் எடுத்தா ரோடு சாஞ்சிரும் போல இருக்குதே.
விஜயம் பிளான்ட்டு தானே போகுது மண்ணு.
அம்மா அவங்க சொல்லித்தான் அவங்கள எனக்கு எங்க எடுத்து கொண்டு போய் அப்புறம் பிளான்ட்டுக்கு தான் கொண்டுட்டு போறாங்க. இதை வந்து இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இது வந்து இப்போ வந்து புறாமே இந்த குளத்தை வந்து ஒரே ஓர்ஸா தூர் வர மாதிரி தண்ணி நிக்கிறதுக்காக தான் எடுக்க சொல்லியிருக்காங்க.
விஜயம் பிளான்ட்
இது வந்து பள்ளமா எடுக்க சொல்லி அவங்க எதுவும் சொல்லல.
தண்ணி நிற்கிற மாதிரி எங்க இப்போ அந்த மாதிரி தெரியலையே.
தண்ணி நிக்கிற மாதிரி வந்து நாலாறு மட்டை மூணாறு மட்டை தோண்ட சொல்லிருக்கிறாங்க.
அண்ணா இல்லைண்ணா, இப்ப இல்லைங்க பாருங்க அந்த பள்ளம் இல்லைண்ணே, இந்த பாருங்க அந்த சைடு அப்படியே பாருங்களேன், அந்த பள்ளத்தை அப்படியே ஒரே ஓர்ஸா பண்றான். இப்போ வந்து இந்த பக்கம்.
வாக்கியங்களை தோண்டி விட்டு தண்ணி உள்ள விடுறது. இது ஃபுல்லா பள்ளமாக்கிட்டே போய் ஃபுல்லாவே ஆழமாக்கிட்டு போனா எதுக்கும் உபயோகம் இல்லாத வேலை அது.
ராமநாதபுரத்துல தண்ணியே வராத ஏரியாவிலேயே தண்ணி கொண்டு போயிட்டாங்க. அங்க குளத்தை பூரா நெப்பிட்டாங்க. நம்ம குளத்துல
கொஞ்சம் இந்த மண்ணால அள்ளிட்டாங்கன்னா மண்ணு
இப்போ அறிவிச்சிருக்காங்க, கலெக்டரேட் அறிவிப்பு இருக்குல்ல.
ஏங்க பூரா இப்ப எல்லா குளத்துக்கும் தண்ணி நிக்குது. அது எப்படி மண்ணு எடுப்பாங்க?
கலெக்டரேட் அறிவிப்பு இருக்கு, குளத்தப்புறம் தூர் வர சொல்லி.
ஏங்க, எல்லா குளத்துக்கும் தண்ணி நிக்குது, எப்படி தூர் வருவாங்க? இந்த குளத்துல தண்ணி இல்ல.
இல்லாத குளத்துல
மீதி எல்லா குளத்துக்கும் தண்ணி இருக்குல்ல.
அவர் சொல்றாரு, அவருக்கு தெரிஞ்சது அவர்.
அதாவது உச்ச நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு இருக்குது.
இப்ப வேற ஒண்ணும் இல்ல. இப்ப நீ வந்து.